ஒரு காலத்தில் உலகம் இருளால் சூழப்பட்டிருந்தது. உயிரும் ஒளியும் எதுவும் காணப்படவில்லை. அப்போது தேவியின் சிரிப்பிலிருந்து ஒரு சிறிய ஒளி பந்தம் தோன்றியது. அந்த ஒளியில் உலகும் சூரியனும் அண்டமும் உருவானன. அந்த ஒளி குஷ்மாண்டா அம்மனின் புனித சக்தியாக பரவி உயிர்களுக்கு உயிர், உலகிற்கு ஒளியளித்தது. அம்மன் சூரிய மண்டல சக்தி, நோய்களை அகற்றும் தெய்வீக சக்தி. அம்மன் 8 கரங்களுடன் வருகிறார். கமண்டலம், வில், அம்பு, பத்மம், சக்கரம், கலசம், கதிர்கோல், ஜபமாலை. ஒவ்வொரு கரமும் ஆரோக்கியம், வளம், சக்தியை தரும். அவளது ஒளியால் உலகம் பிரகாசிக்கிறது. நவராத்திரி 4ஆம் நாளில் அம்மனை வழிபடுபவர்களுக்கு உடல் வலி, மனக்குழப்பம், சோர்வு நீங்கி ஆரோக்கியம், உள் உற்சாகம், சக்தி கிடைக்கும். கண்கள், நரம்பு, இதயம், சுவாசம் ஆகிய நோய்கள் குணமாகும். மதுரையில் சூரியநாராயணர் கோயிலில் அம்மன் உபஸ்திதி. காஞ்சிபுரத்தில் சூரிய புஷ்கரணி கரையில் மறை சந்நிதி. நேபாளத்தில் குஷ்மாண்டா பாக்வதி கோவில் மூலஸ்தானம். காலை சூரிய உதயத்தில் அம்மனை தியானிப்பதால் சூரிய கிரக தோஷங்கள் நீங்கி ஆயுள், ஆரோக்கியம், ஆன்மீக ஒளி பெருகும். அஷ்டபுஜா ஸ்தோத்திரம் 108 முறை பாராயணம் செய்தால் குலதோஷம், பித்ருதோஷம் விலகும். மஞ்சள் பூக்கள் அர்ப்பணம் செய்யவும். நெய் தீபம் ஏற்றி நவதானியங்கள் வைத்து அர்ச்சனை செய்யவும். ஜபம் செய்யுங்கள். ஓம் அம்மன் குஷ்மாண்டாயை நமக்கிறோம் 108 முறை. நவராத்திரி 4ஆம் நாள் உள்ளிருக்கும் இருளை அகற்றி சூரிய ஒளி போல தெய்வீக ஒளியால் நிரப்பும் நாள். இந்த பக்தி நம் வாழ்க்கையில் நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆன்மீகம் தரும். குஷ்மாண்டா அம்மன் சக்தியால் நமக்கு ஒளி, ஆரோக்கியம், வளம் கிடைக்கட்டும். அவள் அருள் நம்மை எப்போதும் வழிநடத்தட்டும். ஓம் அம்மன் குஷ்மாண்டாயை நமக்கிறோம். நாளை நவராத்திரியின் 5ஆம் நாள் நாம் வணங்கப் போகும் தெய்வம் ஸ்கந்தமுத்திரா தேவி. அவள் வீரியமும் ஆற்றலும் கொண்டு பக்தர்களை நோக்கி வருகிறார். அசுர சக்திகளை ஒழிக்கும் தெய்வீக வடிவம். அடுத்த பக்தி நிறைந்த கதை வீடியோவை தவறாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.